வணக்கம். ஜி த்ரீ செய்திகளோடு இணைந்திருப்பது நிதியா முத்துக்குமார். ஆசிரியை கொலைக்கு பிறகு திறக்கப்பட்ட மல்லிப்பட்டினம் அரசு மேல்நிலைப் பள்ளியில் சட்டமன்ற உறுப்பினர் மாணவர்களுடன் கலந்துரையாடினார். இனி விரிவான செய்திகள். தஞ்சாவூர் மாவட்டம் பேராவூரணி அருகே உள்ள மல்லிப்பட்டினம் அரசு மேல்நிலைப் பள்ளி ஆசிரியை ரமணி கடந்த இருபதாம் தேதி காதலன் மதன்குமாரால் குத்தி கொலை செய்யப்பட்டார். இச்சம்பவத்தை தொடர்ந்து பள்ளிக்கு உடனடியாக விடுமுறை அளிக்கப்பட்டது. இதையடுத்து அங்கு வந்த உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி செழியன், பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி ஆகியோர் இறந்த ஆசிரியை உடலுக்கு அஞ்சலி செலுத்தினர். பின்னர் பள்ளியில் மாணவர்கள் ஆசிரியர்களை சந்தித்து பேசினர். அப்போது பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் கூறுகையில், மாணவிகள் ஆசிரியர்களுக்கு கவுன்சிலிங் வழங்கப்பட்ட பிறகு வேறொரு தேதியில் பள்ளி திறக்கப்படும் என அறிவித்தார். அதனைத் தொடர்ந்து கடந்த திங்கட்கிழமை அன்று மல்லிப்பட்டினம் தனியார் திருமண மண்டபத்தில் மனநல ஆலோசகரால் பள்ளி மாணவர்கள் ஆசிரியர்களுக்கு சிறப்பு கவுன்சிலிங் நடத்தப்பட்டது. மறுநாள் செவ்வாய்க்கிழமை பள்ளி திறக்கப்படும் என அறிவிக்கப்பட்ட நிலையில் புயல் எச்சரிக்கை காரணமாக பள்ளிகளுக்கு இரண்டு நாள் விடுமுறை அளிக்கப்பட்டது.
நல்லா அருமையான ஸ்டூடெண்ட், நீங்க எல்லாரும் நல்லா படிக்கக்கூடியவங்க. உங்களுக்கெல்லாம் வந்து எந்தெந்த வகையில அரசு, தமிழ்நாடு அரசு உதவி பண்ணுவதற்கு ரெடியா இருக்கு. நீங்க எல்லாரும் அதனை அதனை பயன்படுத்தி கொண்டு மிக சிறந்த ஒரு கல்வியை நீங்கள் பெற வேண்டும் என வாழ்த்தி நிறைவு செய்கின்றேன். வணக்கம். கூடிய விரைவில் வந்துடும், சரியா? நல்லா ஜாலியா நல்லா படிக்கணும். Very good, very good.
C C T V camera வச்சாலே ஒழுக்கம் நிறைய வந்துடும். அவ்வளவுதான். நம்மள ஒரு ஆள் கண்காணிச்சுக்கிட்டே இருக்கணும்.
அதனைத் தொடர்ந்து இன்று வியாழக்கிழமை காலை பள்ளி திறக்கப்பட்டது. இதையடுத்து பேராவூரணி சட்டமன்ற உறுப்பினர் அசோக்குமார் மல்லிப்பட்டினம் அரசு மேல்நிலைப் பள்ளிக்கு சென்று பிரேயர் நேரத்தில் ஆசிரியர்கள் மாணவர்களுடன் கலந்துரையாடி மாணவர்கள் உற்சாகமாக இருக்க வேண்டும், கல்வி கற்று முன்னிலைக்கு வர வேண்டும், அரசு அனைத்து பாதுகாப்பு ஏற்பாடுகளையும் செய்து தரும் என உறுதியளித்தார். அதனைத் தொடர்ந்து மல்லிப்பட்டினம் குடியிருப்பு பகுதிகளில் மழை வெள்ள பாதிப்புகள் குறித்து ஆய்வு செய்தார். மல்லிப்பட்டினம் துறைமுகத்திற்கு சென்று மீனவர்களுடன் கலந்துரையாடினார். புயல் காரணமாக மல்லிப்பட்டினம் துறைமுகத்தில் முகாமிட்டுள்ள வெளிமாவட்ட மீனவர்களை பத்திரமாக இருக்க கேட்டுக்கொண்டதுடன் மீன்வளத்துறை உதவி இயக்குநருடன் அலைபேசியில் தொடர்பு கொண்டு உரிய வசதிகளை செய்து தர வேண்டும் என கேட்டுக்கொண்டார். ஜி த்ரீ செய்திகளுக்காக பேராவூரணி செய்தியாளர் ஜகுபர் அலி.